Welcome to கடப்பற சமையல் சேனல். இந்த பதிவில் கன்னியாகுமரி ஸ்பெஷலான உள்ளி மிளகும் கிழங்கும் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இது கன்னியாகுமரி பீச் ஏரியாவில் உள்ள ஒரு பாரம்பரிய ஒரு உணவு. இது இல்லாமல் பார்ட்டியே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளவுக்கு நல்ல ஒரு ரெசிபி. இதுக்கு நான் வத்தப்பாறைன்னு சொல்லுதேன். இந்த ஃப்ரெஷ் மீன் இப்போ தான் கடல்லேருந்து கொண்டு வந்த இந்த மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம அரை கிலோ சின்ன வெங்காயம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம வத்தல் மிளகு பத்து பதினஞ்சு பீஸ் எடுத்திருக்கோம். இது ரொம்ப ஸ்பைசியான ஒரு இது. அது இல்லாமல் வெங்காயம் இனிப்பாக இருக்கிறதுனால நம்ம எவ்வளவுக்கு சில்லி எடுத்தாலும் அது ஸ்பைசியாக அவ்வளோவா தட்டாததுனால இதுக்கு நம்ம அதிக காரம் சேர்க்கணும். அதுக்கு நான் மூணு ஸ்பூன் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி. இவ்வளவு எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஆட்டலாம். நம்ம சில்லி தேவைப்பட்டால் இன்னும் போடலாம். இப்போ கலர் கம்மியாக இருக்குன்னா ஒரு ஸ்பூன் மிளகு பொடி போட்டு கொடுத்தேன். இது வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் துருதுராக இருக்கணும், கொர கொரன்னு இருக்கணும். இந்த மாதிரி நம்ம ஆட்டி எடுக்கலாம். கடுகும் கருவேப்பிலையும் அதிகமாக போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொடுக்கலாம். எந்த எண்ணெய் வேணாலும் எடுங்க. நான் கொஞ்சம் கடலை எண்ணெய் ஊற்றுதேன். இப்போ நம்ம மசாலாவை போட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இது வதக்காமலும் பண்ணலாம், ஆனால் ஸ்மெல்லு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் கம்மியாக இருக்கும். அதனால் நமக்கு வதக்கி பண்ணலாம். இந்த மீன் வந்து ரொம்ப அதிக ஸ்மெல் உள்ளது, அதனால் நம்ம வதக்கி பண்ணும்போது அந்த மீனுக்கு ஸ்மெல் அதிகம் வராது. ஆனால் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வதக்கி நல்லா பச்சை வாசம் போகணும். தண்ணியும் மொத்தமும் வற்றி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுக்கலாம். இந்த இந்த அளவுக்கு எடுத்து இதுக்கப்புறம் நமக்கு உப்பு போட்டு கொடுத்து தண்ணியும் ஊற்றி நல்லா கட்டியாக வைக்கணும். தண்ணி அதிகம் வைக்கக்கூடாது இந்த குழம்புக்கு, நல்லா கட்டியாக வைக்கணும். இது மாதிரி பண்ணி நம்ம கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மீனை போடலாம். இப்போ குழம்பு கொதித்ததும் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் எவ்வளோ பெரிய பெரிய துண்டாக தான் கட் பண்ணணும், இல்லைன்னா மீன் பொடிஞ்சு போகும். முடிஞ்ச அளவு ஃப்ரெஷ் மீனாக எடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டும் வாசமும் இருக்கும். முடிஞ்ச அளவு ஃப்ரெஷ் மீன், ஃப்ரிட்ஜில் வைக்காத மீனை யூஸ் பண்ணணும் இந்த உள்ளி மிளகுக்கு. அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு நம்ம கட் பண்ணி எடுத்து அதில் போட்டு கொடுக்கலாம் ஒவ்வொன்றா. இந்த மாதிரி பெரிய மீன் எங்கள் இடத்துல கிடைச்சாலே நாங்கள் உள்ளி மிளகு தான் வைக்குவோம். அப்படி ஒரு ஸ்பெஷலான ஒரு ரெசிபி, கன்னியாகுமரி ஸ்பெஷல்.
ஒவ்வொரு துண்டாக போட்டு எவ்வளவு மீன் இருந்தாலும் காய்ச்சி வச்ச கொஞ்ச நேரத்திலே காலியாகும். அப்படி ஒரு ஸ்பெஷல் மீன் குழம்பு. இந்த உள்ளி மிளகுக்கு ஃபஸ்ட்டு ரெசிபி கிழங்கு தான். ஆனால் இதை சாதத்துக்கு கூடயும் நம்ம சாப்பிடலாம். இன்னொன்று என்னென்னா பச்சரிசி புட்டு கூட சாப்பிட்டா டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். குழம்பு கொதிச்சாச்சு. கொதித்ததுக்கு பிறகு நமக்கு மூடி வைக்கக்கூடாது. வச்சா தண்ணி விட்டு குழம்பு இன்னும் தண்ணியாகிறதுனால பாதி மூடியில் வைக்கலாம். இப்போ ஒரு கிழங்கு எடுத்துருக்குதேன். கிழங்கு நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கிளறி கொடுக்கணும். மீன் ஒட்டும் த சட்டியில், அதனால் கொஞ்சம் லைட்டாக கிளறி கொடுக்கணும். மீனும் பொடியக்கூடாது, அந்த அளவுக்கு கிளறி கொடுக்கணும். இப்போ நான் இந்த அளவு பெரிய துண்டாக இதை கட் பண்ணியிருக்கேன். சின்ன பீஸாகவும் எடுக்கலாம், மஞ்சள் ஊற்றி அவிக்கலாம். நான் மஞ்சள் ஊற்றலை, பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கேன். தண்ணி கிழங்கு முங்குத அளவு ஊற்றி உப்பும் போட்டு நம்ம இது ஒரு மூணு விசில் போட்டு ரெடி பண்ணலாம். குக்கரில் விசில் வந்தாச்சு, நம்ம ஆஃப் பண்ணி போட்டாச்சு. இப்போ குழம்பும் ரெடி ஆயாச்சு. குழம்ப நல்லா இன்னும் லைட்டாக கிளறி கொடுக்கணும். ரொம்ப கட்டி ஆகணும். குழம்பு ரொம்ப வற்றி மீனெல்லாம் நல்லா வெந்து வரணும். இப்போ நான் தலையை எடுத்து பார்க்கலாம். தலையெல்லாம் நல்லா வெந்தாச்சு. இப்போ நமக்கு மீனெல்லாம் வெந்தாச்சு. இப்போ லைட்டாக கிளறி கொடுத்து இன்னும் கொஞ்சம் கூட வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். குழம்பு நல்லா கட்டியாக இருக்கணும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு நல்லா இருக்கும். எப்படி இருந்துன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் kanyakumarispecialகெழங்கும் உள்ளியுமொளவும் நமக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ கிழங்கும் ரெடி ஆயாச்சு. நீங்கள் ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள் இந்த குழம்பு. பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக வந்து கேட்பாங்க, உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு. அவ்வளவுக்கு வாசமான டேஸ்டான ஒரு உள்ளி மிளகும் கிழங்கும் recipe. Thank you for வாட்சிங் my video friends.